என்னை அவமானப்படுத்திட்டாங்க, என்னுடைய மாநிலத்தை அவமானப்படுத்திட்டாங்க, இந்தியா கூட்டணி பிரதிநிதிகள் மொத்தத்துக்கும் இது அவமானம் அப்படிலாம் வந்து பேசுறாங்க. புறக்கணிச்சுட்டு போயிருக்கலாம்ல, ஏன் அதை கலந்துட்டு மறுபடியும் வந்து புலம்பணும்?
பார்லிமெண்ட்ல பேசினாலும் மைக் ஆஃப் பண்றீங்க, நிதி ஆயோக் கூட்டத்துல பேசினாலும் மைக் ஆஃப் பண்றீங்க. அப்ப எதுவுமே பேசக்கூடாது, எங்களுக்கு என்ன வேணும்னு கூட கேட்கக்கூடாது. ஊபி வறுமையில இருக்கிற மாநிலம் தானே, அது கொடுத்துருக்கலாம்ல. அது ஓட்டு போடலன்னா அதுக்கும் கொடுக்கல. நாற்பத்தஞ்சு இடம் இந்தியா கூட்டணி கொடுத்துட்டாங்க, இப்ப அதுக்கும் கொடுக்கல. இல்ல ஊபிக்காக கொடுக்கணும்ல, ஊப்பி வருமான வறுமையில இருக்கிற மாநிலம் தானே, கொடுத்துருக்கணும்ல, ஏன் கொடுக்கல? இப்ப என்ன நோக்கம்?
நிதி ஆயோக் கூட்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் என்னென்ன நிதிகள் தேவை, திட்டங்கள் தேவைன்னு கேட்கக்கூடிய இடம். நீ அங்க புறக்கணிச்சிட்டீங்கன்னா மாநில நலன் தானே பாதிக்கப்படும்.
எங்களை வஞ்சிக்கிறது பிரிவினைவாதமா? ஏன்டா எங்களை வஞ்சிக்கிறேன்னு மக்கள்கிட்ட போய் சொல்றது வஞ்சி பிரிவினைவாதமா? மத்திய அரசோட இணக்கமா இருந்து அடிமையாக இருந்து சொல்றதெல்லாம் கேட்டு உதய் திட்டத்தை கையெழுத்து போட்டு நீட்டுக்கு கையெழுத்து போட்டு எல்லாத்தையும் ஒத்துக்கிட்ட எடப்பாடி இருக்கும்போது என்ன கொடுத்தாங்க? ஒவ்வொரு பட்ஜெட்லயும் ஒன்றிய அரசு என்ன பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் படிச்சாரு. தமிழ்நாட்டு கொடுக்கல குடியான்னு கேட்பாங்களா? குடுக்காட்டி என்ன அப்ப நீயே பாத்துக்க முடியாதா அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம வரி கட்டுறோம்ல, சும்மா கேட்கல. nirmala sitaraman பிஆர் வேலை பாக்குறாருன்னு நான் கேட்கிறேன். ஒண்ணு இல்லைன்னு சொல்றாங்களா, கொடுக்கலன்னு முதலமைச்சர் சொல்றாருல, இந்தந்த துறைக்கு இவ்வளவு கொடுத்திருக்கேன் ஒதுக்கி இருக்கோம் nirmala sitaraman சொல்லட்டுமே? அவங்க ஏன் வாங்கி போட்டு எல்லாத்துக்கும் பதில் சொல்றாங்கல்ல, உதயநிதிக்கெல்லாம் பதில் சொல்றாங்கல்ல, இதுக்கு சொல்ல வேண்டியதானே? BJP சொன்னா உங்களுக்கு ஏங்க கோவம் வருது? ஆயிரம் கோடி உங்களால முடியாதா அப்படின்னு கேட்கிற அன்புமணி அங்க போய் கேட்கணும். ரெண்டாயிரம் கோடி தானே, நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்க பட்ஜெட் போடுறவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி இந்த எய்ம்ஸுக்கு கொடுக்க முடியாதா? ஜப்பான்ல கடன் வாங்கி தான் செய்யணுமா அப்படின்னு அன்புமணி அங்க போய் கேட்கணும். அப்படி கேட்டிருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் உன்னை நம்பி உன் பின்னால வருவாங்க. அதை விட்டுவிட்டு ஆயிரம் கோடி உன்னால முடியாதா, எதுக்கு அவங்க போய் குறை சொல்ற அப்படின்னு நீ வந்து BJP கூஜா தூக்குனா தமிழ்நாட்டு மக்கள் அதனாலதான் உன்னை நம்பி வர மாட்டேங்கிறாங்க.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் kumar அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
இப்போ நிதி ஆயோக் கூட்டத்துல முதலமைச்சர், tamilnadu முதலமைச்சர் M K Stalin கலந்து கொள்வதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏற்கனவே ஒன்பது முதலமைச்சர்கள் கலந்துக்கல அப்படின்னு புறக்கணிப்புன்னு சொல்லியிருந்தாங்க. mamata banerjee துணிச்சலாக போய் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வெளியே வந்துட்டு நான் அஞ்சு நிமிஷம் கூட பேச விடல, என்னை அவமானப்படுத்திட்டாங்க, என்னுடைய மாநிலத்தை அவமானப்படுத்திட்டாங்க, இந்தியா கூட்டணி பிரதிநிதிகள் மொத்தத்துக்கும் இது அவமானம் அப்படிலாம் வந்து பேசுறாங்க. புறக்கணிச்சுட்டு போயிருக்கலாம்ல, ஏன் அதை கலந்துட்டு மறுபடியும் வந்து புலம்பணும்?
இப்போ எதுக்காக புறக்கணிச்சார் முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னா, பட்ஜெட்ல tamilnadu பேரே இல்லை, tamilnadu மொத்தமும் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டு ஒரு பட்ஜெட்டுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவர் சில கருத்துக்கள்லாம் வந்து கோரிக்கையெல்லாம் வச்சாரு. அது எதையுமே கண்டுக்கல அவங்க. nirmala sitaraman அதை பத்தி எந்த இதுவும் இல்லை.
தாம்பரம் டு செங்கல்பட்டு விரைவு சாலை.
தாம்பரம் மேல மேல்மட்ட சாலைக்கு இது பண்ணோம், ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா,
மெட்ரோ ரயில் ரெண்டாவது கட்ட திட்டத்துக்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுத்து அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்கணும்.
அதை வந்து மூன்று ஆண்டுகளாச்சு ஒப்புதலும் கொடுக்கல, பணமும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. மாநில அரசு தன்னுடைய சொந்த நிதியில அதை பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்கல.
இந்த கோவை மதுரைக்கும் ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
முப்பத்தி ஆறாயிரம் கோடி கேட்டாரு வெள்ள நிவாரணம், வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி வழக்கமா கொடுக்க வேண்டிய நிதியை தான் கொடுத்தாங்க ஒழிய ஸ்பெஷலா எதுவும் கொடுக்கல. அப்படி எதையுமே வந்து ஒரு ரயில்வே திட்டங்களாகட்டும் எந்த ஒரு திட்டத்துக்கும் பணம் கொடுக்கல. எதுவுமே tamilnadu பேர் இல்லை. இன்னும் சொல்லப்போனா அந்த அம்மா வந்து திருக்குறள் சொல்லுவாங்க, புறநானூறு சொல்லுவாங்க, அதை கூட இந்த முறை சொல்லலை. அப்ப அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது அவங்களுக்கு கோபமும் வன்மமும் இருக்கு. நம்மளை புறக்கணிக்கிறாங்க போது அந்த இந்திய ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் அப்படி சொல்லிதான் புறக்கணிச்சார் முதலமைச்சர். அதே போல இந்தியா கூட்டணி ஆளக்கூடிய இருக்கிற கட்சிகளோட முதல்வரெல்லாம் புறக்கணிச்சாங்க. மம்தாவும் புறக்கணிக்கிறதா சொல்லிச்சு முதல்ல சொன்னாங்க. அதன் பிறகு நான் போறேன், போய் இந்த கண்டனத்தை பதிவு பண்ணிட்டு வர போறேன், அதுக்காக தான் நான் அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னைக்கு போன உடனே அவங்க பேச ஆரம்பிச்சு எங்க மாநிலத்துக்கு இந்த கோரிக்கைகள்னு வைக்க பேச ஆரம்பிச்ச உடனேவே மைக் ஆஃப் பண்ணிட்டாங்களாம். அப்போ ஒரு மாநில முதல்வர் நிதி ஆயோக் கூட்டத்துல ஆக்சுவலா இது இது வந்து திட்ட கமிஷன் தான் இருந்துச்சு, அதைத்தான் இவங்க ஓச்சிட்டு நிதி ஆயோக்னு ஒரு ஒரு பேரை புரியாத பேரை ஒண்ணு வச்சிருக்காங்க. அதுல வந்து பேசும்போது மாநிலத்துக்கு என்னெல்லாம் வேணும்ன்றது அந்த இதுல சொல்லாம வேற எங்க போய் சொல்ல முடியும்? மாநில அரசுக்கு என்னென்னலாம் வேணும் மத்திய அரசுகிட்ட கோரிக்கை வைக்கிறது அந்த நிதி ஆயோக் கூட்டத்துல வைக்க வேற எதுல போய் வைக்க முடியும்? அதை கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நீங்க மைக் ஆஃப் பண்ணா அவங்க வந்து வெளிநடப்பு பண்ணிட்டாங்க, புறக்கணிச்சு என்ன அவமானப்படுத்துறாங்க பேச விடாம அப்படின்ட்டு. பார்லிமெண்ட்ல பேசினாலும் மைக் ஆஃப் பண்றீங்க, நிதி ஆயோக் கூட்டத்துல பேசினாலும் மைக் ஆஃப் பண்றீங்க. அப்ப எதுவுமே பேசக்கூடாது, எங்களுக்கு என்ன வேணும்னு கூட கேட்க கூடாது.
இல்ல, அவங்க கலகம் பண்ணக்கூடிய நோக்கத்துல போனாங்க. ஒரு திட்ட கமிஷன் அப்படிங்கிறது, நிதி ஆயோக் அப்படிங்கிறது வந்து ஆக்கப்பூர்வமா பேச வேண்டிய இடம். அங்க போய் அவங்க அரசியல் செய்ய பார்த்தாங்க.
அங்கதாங்க என்ன இப்ப அரசியல் பண்ணாங்க, எங்களுக்கு இதெல்லாம் வேணும்னு கேட்க தொடங்கினோடனே மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்துக்கு எங்க மாநிலத்துக்கு என்னென்னது வேணுன்றதுக்கு முதல்ல ஆரம்பிச்ச உடனேவே மைக் ஆஃப் பண்ணா அப்ப பேசுறதுக்குரிய உரிமை கூட இல்லையா ஒரு முதல்வருக்கு நிதி ஆயோக் கூட்டத்துல?
சரி, இப்ப நான் எப்படி கேக்குறேன், பீகார் ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய மாநிலம்னு எல்லாருமே பேசுறோம். அதுக்கு ஒரு சிறப்பு நிதியை ஒதுக்குறாங்க. ஆந்திராவை பிரித்து கொடுத்தது பிறகு தலைநகரமே எங்களுக்கு இல்ல அப்படின்னு அவங்க ஒரு லட்சம் கோடி ஒன்றரை லட்சம் கோடி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்டது நிறைய, கொடுத்ததே குறைவுதான். இதை ஒரு பிரச்சனையாக்கி நாடு முழுக்க எல்லா மாநிலங்களும் எதிராக பேசுறதுங்கிறது சரியான ஒரு கேள்வி வருது இல்ல?
அதுதான் நீங்க வந்து அந்த மாநில ரெண்டு மாநிலத்தை தவிர வேற எதுக்குமே அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட நிதி கொடுக்காம புறக்கணிக்கிறீங்க போதுதான் நீங்க உங்களுக்கு கூட்டணி ஆட்சி உங்க ஆட்சியை தூக்கி பிடிக்கிறாங்க. நீங்க உங்க நாற்காலிக்கு ரெண்டு காலம், ஆளுக்கு ஒரு காலம், chandrababu naidu ஒரு காலை பிடிச்சிக்கிறாரு, nitish kumar ஒரு காலை பிடிச்சிட்டு இருக்காரு. அதுக்காக கொடுக்குறீங்க, ரைட்டு, நான் வேண்டாம்னு சொல்ல. ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு கொஞ்சமாவது கொடுக்கணும்ல. அதிகமா வரி கட்டுற மாநிலங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்காம கொஞ்சமா வரி கட்டுற மாநிலங்கள் அள்ளி கொடுக்குறீங்க நீங்க, அது என்ன நியாயம்?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அதிகமா வரி கட்டுறாங்கிறதுனாலயே அதை எல்லாமே அவங்க எடுத்துக்கணும்னு நினைக்க கூடாது. நாடு முழுக்க ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது.
எல்லாத்தையும் எடுத்துக்க சொல்ல, நீங்க இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்குறீங்க. ஒரு ரூபா வரி கட்டினா ஊபிக்கு வந்து ரெண்டு ரூபா எழுபத்தி ரெண்டு காசு கொடுத்தாங்க. இப்ப ஊபிக்கும் கொடுக்கல. ஊபி வறுமையில இருக்கிற மாநிலம் தானே, அது கொடுத்துருக்கலாம்ல. அது ஓட்டு போடலன்னா அதுக்கும் கொடுக்கல. நாற்பத்தஞ்சு இடம் இந்தியா கூட்டணி கொடுத்துட்டாங்க, இப்ப அதுக்கும் கொடுக்கல. இல்ல ஊபிக்காக கொடுக்கணும்ல, ஊப்பி வருமான வறுமையில இருக்கிற மாநிலம் தானே, கொடுத்துருக்கணும்ல, ஏன் கொடுக்கல? இப்ப என்ன நோக்கம்? உங்களுக்கு வாக்களிச்சவங்க மட்டும்தான் நீங்க கொடுப்பீங்க, வாக்களிக்காத மாநிலம் கொடுக்க மாட்டேன்றீங்க.
இல்ல, இப்ப மகாராஷ்டிரா அவங்க ஆளக்கூடிய மாநிலம் தானே, அதையும் புறக்கணிக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
அங்க என்னங்க இவங்க ஆள்றாங்க? சிண்டேனா யாரு? இவங்க கட்சியா? ஏதோ பேருக்கு அங்க எங்க காங்கிரஸ் அந்த கூட்டணியா கீழே தள்ளிட்டு பேருக்கு இவங்க ஒரு பொம்மை கவர்மெண்ட்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க BJP ஃபுல் பவர்ல அங்க இருக்கு கிடையாது. இல்ல கூட்டணி ஆட்சி தானே.
இல்லப்பா, எதிராக ஓட்டு போட்டாங்க.
ஆஹ் அவ்வளவு தூரம் வேண்டாம். நீங்க பாண்டிச்சேரியில கூட்டணி ஆட்சி, அந்த இவரு ரங்கசாமியா புறக்கணிச்சாரு. உங்க கூட்டணியில் தான் இருக்காரு, உங்க கூட்டணியில் இருக்கிற முதல்வர் தானே, அவரு புறக்கணிச்சாரு ஏன்? அப்ப அந்த அளவுக்கு நீங்க மதிக்கிறீங்க. உங்க கூட்டணியில் இருக்கிற ஒரு முதல்வரையே மதிக்கலைன்னா உங்களை எதிர்க்கக்கூடிய முதல்வர் கட்சியினுடைய முதல்வர்களை எந்த அளவுக்கு நீங்க மதிப்பீங்க?
நிதி ஆயோக் கூட்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் என்னென்ன நிதிகள் தேவை, திட்டங்கள் தேவைன்னு கேட்கக்கூடிய இடம். நீ அங்க புறக்கணிச்சிட்டீங்கன்னா மாநில நலன் தானே பாதிக்கப்படும். நீங்க கர்நாடகா போல, தெலுங்கானா போல, tamilnadu போல, கேரளா போல, அது மாதிரி பஞ்சாப்ல இருந்து போல, டெல்லியில இருந்து போல அப்படின்னும் போது அவங்கெல்லாம் வந்து புறக்கணிக்கிறதுனால அவங்க மாநிலங்களுக்கு தேவையானதை கேட்டு பெற முடியல.
இப்ப நான் வந்து உங்கள்கிட்ட பேசுனா என் பேச்ச மதிப்பு கொடுத்து நீங்க கேட்பீங்க, கேட்டு கொஞ்சமாவது அதுக்கானது செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தா நான் வருவேன். நீங்க பேச்ச கேட்க, அதுக்கு உங்க பேச்ச கேட்கறதுக்கு கூட அவங்க தயாரா இல்லைங்கிறதுக்கு உதாரணம் தான் மம்தா பேசும்போது மைக் ஆஃப் பண்ணது. சோ அந்த கூட்டத்துக்கு போய் என்ன பிரயோஜனம்?
இப்ப annamalai ஒண்ணு சொல்றாரு, நீங்க சாக்கு போக்கு சொல்றாரு முதலமைச்சர், போன ரெண்டு முறையும் இது மாதிரிதான் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு போகல, இப்போ வந்து இந்த இது ஒரு காரணம்னு சொல்லிட்டு போகல, அவங்க போகாம இருக்கிறதுக்கு காரணத்தை தெரியட்டுக்கிறான்னு
எந்த காலத்திலும் தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிய அரசு பாஜக அரசு வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறது. அதனால முதலமைச்சர் போகல, அதுதான் காரணம் ஒழிய annamalaiக்கு எல்லாம் என்ன தெரியும்? அவர் போய் கேட்டார்ல, அமித்ஷா போய் பார்த்து நம்ம வெள்ள நிவாரண நிதி முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டிருந்தப்ப இவரும் போய் நானும் போய் அமித்ஷா பார்த்து கேட்டுட்டு வந்திருக்கேன்னு சொன்னார்ல, எவ்வளவு வாங்கிட்டு வந்தாரு?
இல்ல தரல, எதுவும் தரல.
அவரு கட்சி அவருக்கு என்ன மரியாதை கொடுத்தாங்க? அதெல்லாம் நினைச்சுதான் நாங்க அப்படின்னு சாவலாம். அவரு போய் பேசுறாரா?
இல்ல, அவரு ஒரு அதிகாரத்துல உள்ளவர் இல்ல, ஆளுங்கட்சி அவ்வளவு தானே, ஒரு மாநில தலைவர்.
ஆளுங்கட்சி எங்க மாநிலத்தை கொடுங்க, நாங்க மக்கள் கட்சியை வளர்த்துட்டு இருக்கிறோம், அப்பதான் மக்கள்கிட்ட போய் நான் பேச முடியும், நான் போய் இவ்வளவு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி சொன்னா எனக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் என்ன மதிப்பாங்க, இன்னும் எனக்கு வந்து இன்னும் ஓட்டு போடுவாங்க, கட்சியை வளர்க்கறது வசதியா இருக்கும், கொடுங்கன்னு கேட்டா கொடுக்கணும்ல. கொடுத்தாங்களா? இப்ப annamalaiக்கு மேல அங்க என்ன மரியாதை இருக்குன்னு தெரியுது இல்ல?
இல்ல, அப்படி மதிக்கலன்னு எடுத்துக்கிறதா அத?
நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கறேங்க, நீங்க என்னுடைய தலைவர், நான் வந்து கேட்கறேன் எங்களுக்கு வேணுங்கன்ட்டு. ஒண்ணுமே சரி போ அப்படின்னு கேட்டுட்டு போயிட்டு நீங்க கண்டுக்காம இருந்தீங்கன்னா என்ன மதிக்கிறீங்கன்னு அர்த்தமா? இந்தாங்க வந்து வச்சுக்கிங்கன்னு கொடுத்தீங்கன்னா மதிப்பீங்கன்னு அர்த்தமா? எது மரியாதை சொல்லுங்க.
கேட்டா கொடுத்தாதான் மரியாதை.
அப்புறம் மதிக்கலன்னு எப்படி எடுத்துக்கலாம்னு சொல்றீங்க?
சரி, அவரை மதிக்கலன்னு கூட இருக்கட்டும். அன்புமணி அவங்க கூட்டணி கட்சியில ஒரு முக்கியமான தலைவர். அவர் வந்து சொல்றாரு, ஆயிரம் கோடி ஒரு பெரிய பிரச்சனையா, மூணு லட்சம் கோடி tamilnadu அரசு பட்ஜெட் போடுது இல்ல, அதுல ஒதுக்க முடியாத, எல்லாத்துக்கும் உங்களுக்கு மத்திய அரசு தான் கொடுக்கணுமா?
முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டிருக்கோம். எதுக்கு ஆயிரம் கோடி? முப்பத்தி ஏழாயிரம் கோடி இது வெள்ள நிவாரணம் கேட்டிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி மெட்ரோ ரயிலுக்கு கொடுக்கணும். வெறும் ஆயிரம் கோடி. அன்புமணிக்கு என்ன தெரியுது? அவங்க அப்பா சொல்றாரு, ராம் டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு எதுவும் ஒதுக்காதது ஏமாற்றம் அளிக்கிறதுன்னு சொல்லி சொன்னார்ல இந்த பட்ஜெட் பார்த்துட்டு. அப்பா ஒரு கருத்து, புள்ள ஒரு கருத்தா. அன்புமணிக்கு எப்படியாவது ஒன்றியத்துல ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட முடியாதான்னு ஒரு ஆசை, அதுக்காக ஜாலரா அடிச்சிட்டு இருக்காரு. tamilnadu ல நீங்க வந்து முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, தமிழ்நாட்டு மக்கள் என் பின்னால ஏன் வரமாட்டேங்கிறாங்கன்னு தெரியல, என்னை நம்பி வரமாட்டேங்கிறாங்களே வருத்தப்படுறீங்க. இப்படிலாம் பேசினா எப்படி நம்பி வருவாங்க? தமிழ்நாட்டு குடுக்கல குடியான்னு கேட்பாங்களா? குடுக்காட்டி என்ன அப்ப நீயே பாத்துக்க முடியாதா அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம வரி கட்டுறோம்ல, சும்மா கேட்கல. அது அதிகமா வரி கட்டுறது மூன்றாவது மாநிலம். நம்ம மொத்த இந்திய ஒன்றிய அரசுடைய வருவாயில ஆறு சதவீதம் tamilnadu கொடுக்குது. நமக்கு அவங்க எவ்வளவு கொடுக்குறாங்க? ஒன்னு புள்ளி ரெண்டு ஒன்னு சதவீதம் திருப்பி கொடுக்குறாங்க. ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது காசு கொடுக்குறாங்க. அது இருக்கும்போது நாங்க குடுன்னு கேட்கிறோம். கொடுக்கல, நீ இங்க இருந்துட்டு அரசியல் பண்ற, நீ இந்த தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு நான் முதல்வர் ஆக்குங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிற, நீ தமிழ்நாட்டு மக்களுக்காக பேசுவியா, ஒரு வடநாட்டு கட்சிக்காக பேசுவியா? நீ
வடநாட்டு கட்சினே முடிவு பண்ணிட்டீங்களா?
அது வடநாட்டு கட்சி தானே அது.
ம்.
தமிழ்நாட்டுல எங்க இருக்கு?
பதினெட்டு சதவீதம் கூட்டணி சேர்ந்து வாங்கி இருக்கிறோன்றாங்க.
கூட்டணி சேர்ந்து வாங்கலாங்க பதினெட்டு சதவீதம். தனியா என்ன எவ்வளவு வரும்? மூணு சதவீதம் தானே. ஒரு கவுன்சிலர் ஜெயிக்க முடிஞ்சா ஒரு என்ன முடிஞ்சு? கூட்டணி இல்லாம தனியா நிக்க டெபாசிட் வாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல, இப்ப tamilnadu பேர் வரல, tamilnadu பேர் வரலன்னு ஒரு அரசியல் செய்யறாங்க அப்படின்னு கண்டிக்கிறாரு.
அது tamilnadu பேர் வந்துட்டா மட்டும் நான் tamilnadu tamilnadu பத்து இடத்துல சொல்லிட்டா பேரை கூட உச்சரிக்காத அளவுக்கு எதுவுமே செய்யல தமிழ்நாட்டுக்கு அப்படின்றது ஒரு அது ஒரு இதுதான் அழுத்தம் கொடுக்கறதுக்காக சொல்றதுதானே. உடனே தமிழ்நாடுன்னு பேரை சொல்லிட்டால நமக்கு சந்தோஷப்பட்டு போறோமா? Modi கூட தான் வராரு, பாரதியார பேசுறாரு, திருக்குறள் பேசுறாரு, புறநானூறு பேசுறாரு. தமிழ் வந்து உலகத்திலே சிறந்த மொழி, முதல் மொழி, நான் தமிழ்னா பிறக்கலேன்னு வருத்தமா இருக்கு எனக்கு, தமிழ் பேச கத்துக்காததுக்காக என்னை மன்னிச்சு விடுங்க அப்படின்லாம் பேசுறாரு. இங்க பேசிட்டு அங்க ஒரிசாவில போயிட்டு tamilnadu ஒருத்தவன் ஆள்றதா ஒரிசாவை அப்படின்றாரு. அப்புறம் என்னடான்னா சாவி காணா போயிடுச்சு தமிழ்நாட்டுல இருக்குன்றாரு. தமிழ்நாடு மக்கள் என்ன திருடன் மாதிரி பேசுறாரு. ஊபிக்கு போயிட்டு உங்களெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் இழிவா பேசுறாங்கன்னு சொல்லி ஒரு வெறுப்புணர்வு கொண்டவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்றாரு. இது மாதிரிலாம் பண்ணா தமிழ்நாடுன்னு சொல்ல பேரை கூட சொல்லலைன்றது அந்த அளவுக்கு வன்மம் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்றதுக்காக சொல்றது.
இல்ல, இப்போ அன்புமணி என்ன சொல்றாரு, நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பட்ஜெட்ல உங்களுக்கு வந்து tamilnadu எதுவுமே இல்லைன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? ரயில்வேல ஆறு லட்ச ஆறாயிரம் கோடி ரூபா வந்து ரயில்வேல உங்களுக்கு வந்து போன வருஷம் ஒதுக்குனாங்க. இந்த வருஷம் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க, அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இன்னும் அது சொல்லலையே தவிர உங்களுக்கு வரும் பாருங்க, பின்னாடி வரும்ன்றாரு.
இவர் ஏன் நிர்மலா சீதாராமன் பிஆர்ஓ வேலை பாக்குறாருன்னு நான் கேட்கிறேன். ஒண்ணு இல்லைன்னு சொல்றாங்களே, கொடுக்கலன்னு முதலமைச்சர் சொல்றாருல, இந்தந்த துறைக்கு இவ்வளவு கொடுத்திருக்கேன், ஒதுக்கி இருக்கோம், நிர்மலா சீதாராமன் சொல்லட்டுமே? அவங்க ஏன் வாங்கி போட்டு எல்லாத்துக்கும் பதில் சொல்றாங்கல்ல, உதயநிதிக்கெல்லாம் பதில் சொல்றாங்கல்ல, இதுக்கு சொல்ல வேண்டியதானே? ஊரியத்துக்கு நிர்மலா சீதாராமனுக்கு வந்து வக்காலத்து வாங்குறாரு அவங்களுடைய பிஆர்ஓ அவரு. BJP சொன்னா உங்களுக்கு ஏங்க கோவம் வருது?
நாடு தழுவிய அளவுல ஒரு பட்ஜெட் போட்டிருக்கும் போது அந்த நிதி எல்லா திட்டங்களும் நிதியும் வரணும்ல.
நாடு தழுவிய அளவில் இந்த பட்ஜெட் இல்லைங்கிறதான் பிரச்சனையே. உங்களுக்கு வாக்களித்த மாநிலங்களுக்கு வாக்களிக்காத மா இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த மாநிலங்களுக்கு நீங்க ஒண்ணுமே செய்யாம புறக்கணிக்கிறீங்க. நாடு தழுவிய அளவில் பட்ஜெட் இல்லைங்கிறதான் குற்றச்சாட்டே. அது அன்புமணி புரியலையா?
இல்ல, இப்ப அவங்க ரெண்டு கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயத்தை கொண்டு வர போறோம், அது மாதிரி பெண்கள் குழந்தைகளுக்கு வந்து இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறோம், நாலு கோடி வேலை வாய்ப்பு கொண்டு வர போறோம், இதெல்லாம் நாடு முழுக்க உள்ள திட்டம் தானே.
ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, BJP எவ்வளவோ சொல்லியிருக்கு, ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னு சொல்லியிருக்கு, எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நிறைவேற்றிருக்காங்களா? சும்மா அறிவிப்போட சரி. எய்ம்ஸ்ன்னு சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டுன்னு ஒரு செங்கல்ல வச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பு, ஏப்ரல் மேல தேர்தல் வருது, இவங்க ஜனவரியில வந்துதான் அடிக்க, அது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல நாலு வருஷமா. அப்போ வந்து ஒரு அடிக்கல் நாட்டினாங்க, இந்த அடிக்கல் நாட்டிட்டோம் வரப்போகுது எய்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணும் வரல. அதுக்கு பிறகு இப்ப என்ன பண்ண, இந்த தேர்தலுக்கு முன்னாடி புல்டோசர் எடுத்து இடத்த கிளீன் பண்ணாங்க, கட்ட போறோம் அப்படின்ட்டு. வேலை நடக்குதா? அப்புறம் இந்த மாதிரி ஏமாற்று வேலைகள் தான் அறிவிப்போட சரி. எய்ம்ஸ் இதோட அறிவிச்சு அஞ்சு மாநிலங்கள் எய்ம்ஸ் திறந்துட்டாங்க. tamilnadu மட்டும் என்ன, ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு ஜப்பான் கடன் கொடுத்தாதான் நடத்தணுமா? இது கேட்கிறாருல, ஆயிரம் கோடி உங்களால முடியாதா அப்படின்னு கேட்கிறாரு அன்புமணி. அங்க போய் கேட்கணும், ரெண்டாயிரம் கோடி தானே, நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்க பட்ஜெட் போடுறவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி இந்த எய்ம்ஸுக்கு கொடுக்க முடியாதா, ஜப்பான்ல கடன் வாங்கி தான் செய்யணுமா அப்படின்னு அன்புமணி அங்க போய் கேட்கணும். அப்படி கேட்டிருந்தால் tamilnadu மக்கள் உன்னை நம்பி உன் பின்னால வருவாங்க. அதை விட்டுவிட்டு ஆயிரம் கோடி உன்னால முடியாதா, எதுக்கு அவங்க போய் குறை சொல்ற அப்படின்னு நீ வந்து BJP கூஜா தூக்குனா tamilnadu மக்கள் அதனாலதான் உன்னை நம்பி வர மாட்டேங்கிறாங்க.
இப்போ இந்த நிதி ஆயோக்குடைய பிளானே வந்து வளர்ச்சி அடைந்த பாரதம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறது தான்.
ரெண்டாயிரத்தி இருபதில் நாங்கள் வலிமையான பாரதம் வல்லரசாயிடுவோம் அப்படி இப்படின்னாங்க. இப்ப வந்து இன்னொரு இருபத்தி மூணு வருஷம் தள்ளி போட்டிருக்காங்க வலிமையான பாரதம்ட்டு.
நீ கொஞ்ச நாள் கேள்வி கேட்காம இருப்பீங்கல்ல,
ஆஹ் அது வரைக்கும் கேட்க விடாது.
ஆமா,
நான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு கேளுங்க, என்ன அளவு வளர்ந்துருக்கோன்னு கேளுங்க. அது வரைக்கும் கேள்வி கேட்காதீங்க. வளர்ச்சி பத்தி பேசக்கூடாது. ஏன்னா வளர்ச்சிக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பாஜகவுக்கு வந்து இந்த நாட்டை தனியாருக்கு விற்பனை செய்வதுதான் பாஜகவுடைய வேலை. அவங்களுடைய நோக்கமும் அதுதான். ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் அதுதான். ஆர் எஸ் எஸ் அஜெண்டா அதுதான். பெருமுதலாளிகள் வச்சிருக்கணும், மற்ற மக்கள் பூரா ஏழையா இருக்கணும், அப்பதான் அடிமையா இருப்பான், அப்பதான் இந்த சனாதனத்துக்கு கோட்பாட்டுக்கு கீழே உட்கா அவனை அடிமைப்படுத்தி வச்சிருக்கலாம். அதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம். அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக தான் இந்த பட்ஜெட்டை இவங்க போடுறது. ஏழை மக்களுக்கான பட்ஜெட்டா போடுறாங்க. வெறும் ரெண்டு லட்சம் கோடி மாணவர்களுடைய இது கல்வி கடன், அதை ரத்து பண்றதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க. இருபத்தஞ்சு லட்சம் கோடி பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்றாங்க.
அது வரா கடன் தானே.
ஏங்க இது வரா கடன் தாங்க. இந்த மாணவர்கள் கல்வி கடன் வாங்க கட்ட முடியாம தான் அவன் கட்டாம இருக்கான். வேலை கிடைக்கல, படிச்சு விட்டு வேலை கிடைக்கல, கட்ட முடியாம கஷ்டப்படுறான்.
அவங்க தொழில் உருவாக்குறாங்க, வேலை வாய்ப்பு கொடுக்குறவங்க, அதனால அவங்களுக்கு செலவு கொடுக்கணும்.
அதுவும் கொடுக்கலையே. ரெண்டாயிரம் ரெண்டு கோடி ரூபா வேலை வாய்ப்பு, ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்க, அதையும் கொடுக்கலையே. கொடுத்திருந்தாலும் பரவாயில்லையே.
திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த முறை.
இப்பெல்லாம் சொல்றீங்க திறன் மேம்பாட்டு பயிற்சி மூணு வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சாச்சு tamilnadu ல திறன் மேம்பாட்டு பயிற்சி நான் முதல்வர் திட்டத்து மூலம்.
ஆஹ்
இதை பார்த்தா அங்க செய்யறாங்க. செஞ்சுட்டு போ, அப்படியே செய்யுங்க. காப்பி அடிச்சா நாட்டுக்கு நல்லது செஞ்சா சரி, அது பிரச்சனை இல்லை. இவங்க ரெண்டு லட்சம் கோடி பணம் கட்ட முடியாத இந்த மாணவர்கள் வாங்கின கல்வி கடனை நீங்க கொடுக்க மாட்டேங்கிறது. கல்வி கடனை நிறுத்திவிட்டாங்க. நிறுத்திட்டு நாங்க பத்து லட்சம் கோடியா உயர்த்துறோம் கல்வி கடனை அப்படின்னு கொடுத்தாதானே உயர்த்துறதுக்கு. கொடுக்கதே நிறுத்திட்டாங்க. கல்வி கடன் எந்த பேங்க்ல கொடுக்குறாங்க சொல்லுங்க. இப்ப கல்வி கடன் கொடுக்கவே கிடையாது.
சரி, ஆனா முந்த்ரா லோன் வந்து பத்து லட்சத்துல இருந்து இருபது லட்சமா உயர்த்தி இருக்கிறோம்.
அது ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. பிரதமர் வேலை வாய்ப்பு திட்டம்ன்ற மேல பேர்ல கொடுத்துருந்தாங்க.
ராஜீவ்காந்தி பீரியட்ல இருந்து அது இருக்குது.
ஆமா, அதை முத்ரான்னு ஒரு பேரை வச்சுட்டு அதை கொடுக்க யாரு கொடுக்குறீங்க சொல்லுங்க.
ம்
நான் ஒரு பேங்க் முத்ரா லோன் வந்து ஒண்ணும் கிடையாது போயான்னு விரட்டி விட்டாரு மேனேஜர்.
சரி, இப்போ இதுக்காக நீ சண்டை போடுறதுங்கிறது அதுக்காக நாடாளுமன்றத்துக்கு எம்பிக்கள் போயிருக்கிறாங்க.
சண்டை எங்க போடுற?
சரி, ஓகே, சரி, கண்டனம் தெரிவிக்கிறீங்க.
கண்டனத்தை தெரிவிக்கிறது சண்டை போடுறதா?
ஆனா எதுக்கு tamilnadu முழுக்க போராட்டம் அப்படின்னு இது ஒரு பெரிய இஷ்யூவா மாத்த வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
கண்டனத்தை tamilnadu முழுக்க இருக்கிற மக்கள் அவங்களை கண்டனம் தெரிவிக்கணும் தான் தெரிவிக்கிறாங்க. மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். ஒன்றிய அரசு நம்மளை வஞ்சிக்குதுங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். எப்படி தெரியப்படுத்தணும் மக்களுக்கு? ஆர்ப்பாட்டம், ஊர்வலம், பொதுக்கூட்டம் நடத்தினாதான் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க முடியும். ஒன்றிய அரசு மாற்றாந்த மனப்பான்மையோடு நம்ம நடத்துது அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்தணும். எப்படி தெரியப்படுத்தணும்? அப்ப எங்க கொண்டு சொல்ல? மக்கள் மன்றத்துல போய் சொல்ல முடியும்.
நீங்க அரசுக்கு எதிராக, இந்திய அரசுக்கு எதிராக ஒரு பிரிவினைவாதம் பேசுறீங்க, நாங்க வேற நீங்க வேற இப்படி பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்க.
எங்களுக்கு கொடுக்காம எங்களை வஞ்சிக்கிறது பிரிவினைவாதமா? ஏன்டா எங்களை வஞ்சிக்கிறேன்னு மக்கள்கிட்ட போய் சொல்றது வஞ்சி பிரிவினைவாதமா? நாங்க கட்டுற வரி ஒரு ரூபா வரி கட்டினா, ஒரு லட்சம் கோடி வரி கட்டினா இவங்க என்ன பண்றாங்க? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கொடுக்குறீங்க உங்களுக்கு. அந்த மாதிரி செஞ்சுட்டு எங்க வரி பணத்தை எடுத்து மத்த மாநிலங்களுக்கு கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு போங்க. ஒரு கஷ்டம் ஒரு நெருக்கடி வரும்போது, ஒரு பேரிடர் வரும்போதாவது கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். அது கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அதை போய் மக்கள்கிட்ட சொன்னா பிரிவினைவாதமா? நீங்க வந்து பிரிச்சு பார்க்க BJP பிரிவினைவாதம் பத்தி பேசலாமா?
இல்ல திமுக இதை வைத்து அரசியல் செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதை சாக்கா வச்சுக்கிட்டு அரசியல் பண்றீங்க.
மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்மள ஒன்றிய அரசு வஞ்சிக்குது அப்படின்னு மக்கள்கிட்ட போய் மக்கள் மன்றத்துல சொல்றது பிரிவினைவாதமா? இது பிரிவினைவாதமா? நீங்க வந்து இந்தியா கூட்டணி வாக்களித்தால் என்ன அதிகமா பிள்ளை பக்கிறவங்க உங்க சொத்தெல்லாம் புடிங்கி கொடுத்துருவாங்க, உங்க தாலி கூட மிஞ்சாது, தாலியை பிடிங்கி கொடுத்துருவாங்க. நீ ரெண்டு எருமாட்டை வச்சுதான் ஒரு எருமாட்டை பிடிங்கிடுவான், அவன் ரெண்டு வீடு வச்சுதான் ஒரு வீட்டை பிடிங்கி அவன்கிட்ட கொடுத்துருவான். இந்துக்களுக்கு பாதுகாப்பே கிடையாது, தாலிக்கு கூட பாதுகாப்பு கிடையாது சொன்னது பிரிவினைவாதமா? எங்களை வஞ்சிக்கிறாங்க, இந்த மாநில அரசு பணம் கொடுக்க மாட்டேங்குது, ஒன்றிய அரசு நம்ம கட்டுற வரி பணத்துல கேட்கறோம் கொடுக்க மாட்டேங்குது, மக்களே நீங்க புரிஞ்சுக்குங்க ஒன்றிய அரசுன்ட்டு மக்கள்கிட்ட போய் சொல்றது பிரிவினைவாதமா? சொல்லுங்க, எது பிரிவினைவாதம்?
இல்ல ஸ்டாலின் வந்து ஒரு வீடியோ போட்டு அதை ஒரு இஷ்யூ ஆக்குறது அப்படிங்கறதெல்லாம் mamata banerjee அதை ஒரு இஷ்யூ ஆக்குறாங்க.
மக்கள் வந்து ஏன் போ போ இங்க சொல்றான்ல, போனா வாங்கிட்டு வந்திருக்கலாம், இவரு போக மாட்டேங்கிறாருன்னு சொல்றான்ல.
இல்ல மத்திய அரசோட இணக்கமா இருக்கணும் அப்படின்னு தானே சொல்றாங்க.
மத்திய அரசோட இணக்கமா இருந்து அடிமையாக இருந்து சொல்றதெல்லாம் கேட்டு உதய் திட்டத்தை கையெழுத்து போட்டு நீட்டுக்கு கையெழுத்து போட்டு எல்லாத்தையும் ஒத்துக்கிட்ட எடப்பாடி இருக்கும்போது என்ன கொடுத்தாங்க? ஒவ்வொரு பட்ஜெட்லயும் ஒன்றிய அரசு என்ன பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் படிச்சாரு, கொடுத்தாங்களா?
இல்ல
அப்புறம் தமிழ்நாடுனால அவங்களுக்கு பிடிக்காதுங்க. தமிழ்நாட்டு மக்களை நான் விரும்புகிறேன், I love Tamil people அப்படின்னு சொல்றதோடு சரி, சும்மா நாடகம் பொய்ய அங்க வந்து சொல்லிவிட்டு அங்க போய் தமிழ்நாட்டு மக்கள் வெறுப்புணர்வு மிக்கள் ஊப்பியில பேச வேண்டியது, தமிழ்நாட்டு மக்களை திருடர்கள்ன்ற மாதிரி இதுல ஒரிசால போய் பேச வேண்டியது.
இப்ப திமுக நடவடிக்கை எல்லாமே சரிதான் அப்படின்றீங்களா?
என்ன தப்புன்னு சொல்லுங்க, திமுக என்ன தப்பு பண்ணிட்டுன்னு சொல்லுங்க.
மத்திய அரசு எதுவுமே ஒதுக்கல அப்படின்னும் போது மாநில அரசு எப்படி இந்த நிதி விவகாரங்களை சமாளிக்க போகிறது?
அதான் முதல்ல கேட்டாங்க, இது வரைக்கும் எப்படி கையாண்டமோ அதை மாதிரி கையாளுவோம் அப்படின்னு. வேலை நடக்காமலா இருக்கு, கொடுக்காமலா இருக்காரு, நலத்திட்டங்கள் செய்யாமலா இருக்காரு. ஒரு கோடியே பதினெட்டு பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து தான் இருக்காரு. பத்தாம் பதினஞ்சாம் தேதி ஆனா போய் அக்கௌண்ட்ல விழுந்துருது இல்ல. அது தீபாவளி பதினஞ்சாம் தேதி தான் பத்தாம் தேதி, பொங்கல் பதினஞ்சாம் தேதி தான் பத்தாம் தேதி போய் விழுதுல அக்கௌண்ட்ல, செஞ்சுட்டு தானே இருக்காரு. அது அவருடைய ஆட்சி திறமை.
எல்லா குடும்பங்களும் பலனடையுது அப்படின்றாரு.
ஆமா, எல்லா குடும்பங்களும் பலன் அடையுதுங்க. ஒரு குடும்பத்துல ஒருத்தவங்களால பலன் அடைகிறாங்க. கட்டணம் இல்லா பயணம் அது எல்லாருக்கும் தான். ஏழை பணக்காரர் ஜாதி வேறுபாடு மத வேறுபாடு எதுவும் கிடையாது. எந்த பெண்கள் வேணாலும் போகலாம்,
எந்த மாநிலத்து பெண்களா இருந்தாலும் போலாம்.
எந்த நாட்டு பெண்களும் போகலாம், அப்படிதான் இருக்கு. நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு விபத்து நடந்தா விபத்துல சிக்கிட்டா அடுத்த ரெண்டு உயிரை காப்பாற்ற அளவுக்கு எந்த ஒரு தனியார் மருத்துவமனை சேர்த்தாலும் அந்த ரெண்டு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கான சிகிச்சை செலவு மாநில அரசு ஏற்கும். தமிழ்நாட்டுல இல்ல, டெல்லியில இருந்து இங்க வந்து குஜராத்ல இருந்து இங்க வந்து விபத்தில் சிக்கினாலும் அவர்களுக்கும் உண்டு அந்த சலுகை. அவங்களையும் உயிரை காப்பாற்றணும், அதுவும் ஒரு உயிர், அதுவும் ஒரு மனிதன், காப்பாற்றணும் அப்படின்னு. வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு தம்பதிகள் வந்து மதுரையில பஸ்ல ஏறிட்டு டிக்கெட் வாங்க போனா கண்டக்டர் சொல்லிருக்காரு, உனக்கு மட்டும் டிக்கெட் வாங்கி அந்த அம்மாவுக்கு வாங்க வேண்டான்னு. ஏன்னா எங்க பெண்களுக்கெல்லாம் இலவசம். நான் வெளிநாடுங்க, இந்த ஊர் கிடையாது, எந்த ஊரா இருந்தாலும் எங்க நாட்டுல எங்க மாநிலத்தை வந்துட்டீங்கன்னா பெண்கள் வந்து டிக்கெட் கிடையாது அப்படின்னு இங்கேயும் தான் கொடுத்துருக்காங்க. எங்க கர்நாடகாவில பெண்களுக்கு கட்டணம் கிடையாது. ஆனா என் மருமக போக முடியாது, அங்க இருக்கிற ஆதார் கார்டு வேணும், இருந்தாதான் போகலாம். அந்த மாநில பெண்கள் மட்டும்தான் போகலாம். ஆனா இங்க அப்படி இல்ல, எல்லாரும் போகலாம். செஞ்சுட்டு தானே இருக்காரு. புதுமை பெண் திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு பெண்கள் படிக்கிறது ஊக்குவிக்கணும்ட்டு. பெண்கள் கொடுத்துங்க எங்களுக்கு கிடையாதான்னாங்க. தமிழ் புதல்வன் திட்டம் இந்தா உனக்கு வாங்கிக்கோ, ரெண்டு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மாணவர்களுக்கு கொடுக்க போறாரு. திட்டம் தொடங்கியாச்சு. காலை உணவு திட்டம், காலை உணவு திட்டம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க, பதினெண்டு லட்சம் குழந்தைகளுக்கு. அரசு உதவி பெறும் பள்ளிக்கு ஏழைகள் மாணவர்கள் தான் இருக்காங்க அப்படின்னா அதுக்கும் கொடு அப்படின்ட்டாரு. புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளி ஆறாவதுல பன்னெண்டு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சிருக்கணும்னு சொன்னாரு. அரசு உதவி பெறும் பள்ளியிலேயே வந்து ஏழைகள் படிக்கிறாங்களேன்னு சரி இன்னும் உனக்கும் தரம் கொடுத்தான்னு கொடுத்துட்டாரு. எது நிக்குது சொல்லுங்க? எல்லாம் செஞ்சுட்டு தானே இருக்காரு. நீங்கள் என்னதான் எங்களை வந்திச்சாலும் நாங்கள் வளர்ந்து கொண்டுதான் இருப்போம், எங்கள் வளர்ச்சியை தடுக்கவே முடியாது அப்படின்றதெல்லாம் முதல்வர் செயல்பட்டு இருக்காரு. அவருடைய ஆட்சி திறமை. முதல்ல ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, நல்ல எண்ணம் வேணும் ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு. எல்லாருக்கும் எல்லாமும் செய்யணும். ஆட்சிக்கு வந்து என்ன சொன்னாரு? வாக்களித்த மக்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காத மக்கள் இவருக்கு வாக்களிக்காம போயிட்டு வருத்தப்படுற அளவுல இவனுடைய ஆட்சி இருக்கும், எல்லாருக்குமான ஆட்சியா இருக்கும்னாரு. செஞ்சிட்டு இருக்காருல்ல. கட்சி வேறுபாடு இருக்கா? மகளிர் உரிமை தொகையில ஜாதி வேறுபாடு இருக்கா? இல்லையே. சும்மா annamalai இந்த பார்ப்பனர்களை கிரஷ் பண்ணுது. ஏன்னா கிரஷ் பண்ணுது? இலவச மின்சாரம் கொடுத்தாரு விவசாயிகளுக்கு, ஜாதி பாகுபாடு கொடுத்தாரு கலைஞர். இந்த கட்டணம் இல்லா பயணத்துல வந்து பிராமண பெண்களை யாராதுன்னு சொல்றாங்களா? இல்ல புதிய திட்டத்துல யாரும் கொடுக்காம இருக்கா? முதல் தலைவர் பட்டதாரிக்கு பணம் கொடுத்தாருல ஃபீஸ் கட்டுறது படிக்கிறதுக்கு கலைஞர், எல்லா ஜாதி பார்த்தாரா?
அது எல்லாரும் எல்லாரும் தான் வந்தாங்க.
எல்லாரும் தானே கொடுத்துட்டு இருக்காங்க. சும்மா பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னத்தை யாருக்கு கொடுக்கல? எந்த திட்டத்தை நிறுத்திட்டாரு? தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்துருந்தாரு, அதிமுக கொடுத்துருந்தாங்க. கலைஞர் ஆரம்பிச்ச திட்டம் தான் வச்சுங்க. அது மூவலூர் ராமாமிர்தம் திட்டம், திருமண திட்டம் கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அது எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சுன்னா ஐயாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு கடைசியில தாலிக்கு தங்கன்றால வந்து நினைச்சு பிளஸ் டூ படிச்சுனா போதும் தாலிக்கு தங்கம் வந்து நினைச்சு. கடந்த நாலு வருஷத்துல மூணு லட்சமோ நாலு லட்சம் விண்ணப்பங்கள் அப்படியே கிடக்கு. அது கல்யாணம் பண்ணி புள்ள பத்துச்சு, கொடுக்கவே இல்லை.
ஏடிஎம்கே பீரியட்ல
அந்த மாதிரி ஏதாவது நிறுத்திட்டாரா? ஆயிரம் ரூபாய் கூட நிறுத்திட்டாரா? இல்லையே, கொடுத்துட்டு தான் இருக்காரு. அப்புறம் என்ன?
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிப்பார்கள் என்று கருதுகிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.